வணக்கம் மக்களே, நமது அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் எனது வ- வணக்கம். நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னா திருவண்ணாமலையில் தான் இருக்கோம். திருவண்ணாமலையில் வந்து பார்த்திங்கன்னா நேற்று பேஞ்ச கனமழை காரணமாக நிலச்சரிவு ஏற்பட்டு கிட்டத்தட்ட ஒரு ஏழு பேர் வந்து உயிரிழந்திருக்காங்க. ஸோ இந்த நிலைய நில மலைப்பகுதி, மலை மலை சார்ந்து இருக்கிற பொதுமக்கள் ரொம்ப அவேர்னஸாக இருக்கணும். ரொம்ப இந்த மழைக்காலங்களில் வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும், ரொம்ப கவனமாக இருக்கணும். எல்லாருக்கும் எல்லா இடங்கள்லையும் ஒரே மாதிரி இருக்காது. ஸோ அந்த மாதிரி கொஞ்சம் மன வருத்தமாக இருக்கிறது. இந்த வருத்தத்தை வந்து மெய் ஒரு மகுடம் சேனல் சார்பாக அந்த வருத்தத்தை தெரிவிச்சுக்கிறோம். அதோடு இல்லாமல் எல்லாருமே பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் இந்த நில மலைப்பகுதியில் இருக்கிறவங்க மக்கள், பொதுமக்கள் வந்து கொஞ்சம் இந்த மழைக்காலங்களில் வந்து கொஞ்சம் அவேர்னஸாக இருங்க, கவனமாக இருங்க. யாரும் வந்து கொஞ்சம் கவனக்குறைவாக இருந்துடாதீங்க. ஸோ அந்த பகுதியில் இருக்கிற எல்லா மக்களுமே, இந்த திருவண்ணாமலைன்னு இல்லை, நீங்கள் எந்த ஏரியாவில் இருந்தாலும் மலைப்பகுதி, நிலச்சரிவு ஏற்படுற ஒரு எந்த பகுதியில் இருந்தாலும் கொஞ்சம் அவேர்னஸாக இருங்க, அதுதான் நல்லது. உயிர் அப்படின்றது வந்து ரொம்ப சாதாரண விஷயம் கிடையாது. அது வந்து ரொம்ப எல்லாருக்கும் தெரியும். அதை பற்றி எலாபரேட்டாக சொல்ல இல்லை அப்படின்னாலும் எல்லாருக்குமே தெரியும் ஒன்று. ஸோ கவனமாக இருங்க, கவனமாக இருங்க. நன்றி.